டாடா வெளியில போன டைம் செட் பண்றோம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தோல் திருமாவளவன் சார்பாக பெத்தாம்பட்டி கூடவாள் துணையோடு ரோலெக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமையல் மாஸ்டர் அவருடைய புதல்வர் காளிமுத்து சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்றார். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அசீர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பண்ருட்டி அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சோர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருமாவளவன் சார்பாக பெத்தாம்பட்டி கூடவாள் துணையோடு ரோலெக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் மனமா சீட்டியலில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வாழ்வரம் சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமையல் மாஸ்டர் கிடாவெட்டி புதல்வர் காளிமுத்து சார்பாக 101 மற்றும் Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அசீர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அடுத்த மாட்டை கொண்டாங்க.